Bigg Boss season eight ஒரு டாக்ஸிக் ஃப்ரீ சீசன் அப்படின்னு சொன்ன மாதிரியே தான் எல்லாரும் வெளியே வந்து ஒரு கேங்காக ஃப்ரெண்ட்ஷிப்போட சுற்றிட்டு தான் இருக்காங்க. அதில் Goa gang, sofa gang, biryani gang இப்படி பல கேங்ஸ் இருந்தாலும் ஒருத்தங்க இன்னொருத்தங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் சரி, அது ஒரு அண்ணன் தம்பி, ஒரு அக்கா தங்கச்சி, ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு பாண்டிங்கில் சுற்றிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்த்துக்க முடியும். Bigg Boss season எயிட்டோட டாப் ஃபைவ்ல இருந்தால் Pavithra வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க வீட்டுக்குள்ளாடி இருக்கும்போதே, நான் வந்து வெளியே போனதும் வந்து பர்வதமலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ Rayan கூட போயிருக்காங்க. ரயானும் அவங்களும் சேர்ந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ பர்வதமலையிலேருந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் ஒரு கமெண்டும் டேக் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னென்னா, எப்படி இருந்துச்சு இந்த ட்ரிப் அப்படின்னு சொல்லிட்டு ரயானுக்கு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. உடனே ரயானும் அதுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க, பெட்டராக தான் இருந்துச்சு, ஆனால் பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கலாக ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுக்கும் Pavithra வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த போஸ்ட்டை பார்த்த மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க பல பேர் அப்படின்னா, அதுக்கு கீழே பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணவங்களும் இருக்காங்க, ஆனால் நெகட்டிவாக பயங்கரமான கமெண்ட் அவங்களுக்கு வந்துட்டு இருந்திருக்கு. இது கொஞ்ச நாள் பார்த்துட்டு இருந்த Pavithra வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்க இப்படி தான் பேசிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் என் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக நான் ஒரு விஷயத்தை கன்வே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், யாருடைய பர்சனல் லைஃப்பில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரியாமல் பேசாதீங்க அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதிலும் கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணுங்க, ஆனால் ஒரு சில கமெண்ட் வந்து அங்கே இருக்காது, நான் எடுத்துருவேன், டெலீட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. நெகட்டிவாக பேசுகிறீங்க, ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளாடி இருக்கிறது அது ஒரு கேம் ஷோ, ஒரு ரியாலிட்டி ஷோ. அது முடிஞ்ச அப்புறம் ஒரு மனுஷங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம வந்து அந்த ஷோவை வச்சு கால்குலேட் பண்ணாதீங்க. வெளியே வந்து ஒருத்தங்க வித்தியாசமாக தான் அவங்களுடைய லைஃப் வந்து இருக்கும், அது ஒரு ஷோ, அதோட முடிஞ்சிச்சு, அதையும் ரியல் லைஃப்பையும் கம்பேர் பண்ணி பேசாதீங்க அந்த மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொருத்தங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கிவ் our space அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு இடத்த கொடுங்க, ஒரு ஒரு போஸ்ட் போட்டது அப்படின்றதுக்காக தவறுதலாக யாரையும் இணைத்து பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அந்த டாப் ஃபைவ்ல இருக்கும்போதே பவித்ராவுக்கும் ரயானுக்கும் நல்ல ஒரு பாண்டிங் இருந்துச்சு. கலாய்ச்சிட்டு நல்லா பவித்ராவை எல்லாருமே கலாய்ச்சிட்டு தான் இருப்பாங்க, அவங்களும் அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்படின்றது தெரியும். ஆனால் வெளியே வந்த பிறகு அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டில் என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனால் அவங்களுடைய அவங்களுக்கான ஒரு இடம் வந்து நம்ம எல்லாருமே கொடுத்து தான் ஆகணும். கமெண்ட் பண்ணுறவங்க எப்படி வேணாலும் கமெண்ட் பண்ணலாம், ஆனால் அதை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக மனசு கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பாசிட்டிவாக இதை எடுத்துப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்களுடைய பாண்டிங் பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.